அந்த பொரிக்கடலை வச்சு ஸ்நாக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே, நீங்கள் இங்கே பாரு. சேட்டா, இன்னைக்கு இதில் ஸ்நாக்ஸ் பண்ணிடலாமா? இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு செஃப்னு என்ன நம்பி எங்கள் வீட்டு குட்டி பசங்களாம் ஸ்நாக்ஸ் செஞ்சு தர சொல்லி கேட்டாங்க. சரி, குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியாக ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் சூஸ் பண்ணியிருக்க பொருள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பொரிக்கடலை. பொரிக்கடலையே சும்மாவே ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம் பார்த்துக்கோங்க. நான் எதுனாலும் இதில் வந்து குழந்தைங்களுக்கு இப்படி பண்ணி கொடுத்தா அவங்க இன்னும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்களே அப்படின்ட்டு இந்த ஸ்நாக்ஸை வந்துக்கு வந்து நீங்கள் ரொம்பலாம் அடுப்பு பற்ற வச்சு பண்ணணும்லாம் அவசியமே கிடையாது. சிம்பிளாக பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இந்த ஸ்நாக்ஸுக்கு வந்து நான் பொரிக்கடலை எடுத்து மிக்சி ஜாரில் தட்டினேன் பார்த்துக்கோங்க. தட்டின நேரத்துக்கு என் புள்ள பிடுங்கிட்டு நான் எனக்கு கொஞ்சம் தாமான்ட்டு அவளும் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து வாயில போட ஆரம்பிச்சிட்டா. அவள் வாயில போடுறதை பார்த்துட்டு சுற்றி இருக்கிற எல்லா பசங்களும் பொரிக்கடலையே அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி பொரிக்கடலை சும்மாவே சாப்பிட்டாலே அது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் தான். நான் ஒன்றே சொல்லிட்டேன், நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பொரிக்கடலை எடுத்து எடுத்து சாப்பிட்டீங்கன்னா இந்த பொரிக்கடலையை வச்சு நம்ம வேற எந்த ஸ்நாக்ஸும் பண்ண முடியாது. நீங்கள் இதை தான் ஒரு ஸ்நாக்ஸாக சாப்பிடணும், பரவாயில்லைன்னு கேட்டேன்னு, சரி சரி பரவாயில்ல, அப்போ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஸ்வீட்டாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி ஓகேன்னு அவங்க கிட்ட இருந்து மிச்சம் வாங்கின பொரிக்கடலையை வச்சுக்கிட்டு நம்ம இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நான் வந்து ஸ்நாக்ஸ் வந்து ஸ்வீட்டாக ஏதாச்சும் குழந்தைங்களுக்குன்னு பண்ண போகிறேன்னா அதில் கண்டிப்பாக சுக்கு சேர்த்துருப்பேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து எந்த வித இனிப்பு குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் சுக்கு சேர்த்து கொடுக்குறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா சுக்கு சேர்த்து இனிப்பு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இனிப்பில் வந்து ரொம்ப அடிக்ஷன் வராது. அது மட்டும் இல்லாமல் அந்த சாப்பாடும் நல்ல செரிமானம் ஆகும். ஏன்னா அந்த பொரிக்கடலையில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன் வந்து அளவுக்கு அதிகமாக நம்ம சாப்பிடக்கூடாது பார்த்தீங்களா. அதனால ஸோ நீங்கள் வந்து சுக்கு சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா செரிமானத்துக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ நான் வந்து பொரிக்கடலை போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வாசத்துக்கு வெண்ணிலா எசன்ஸ் அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சேர்க்காம நேச்சுரலாக வந்து எது பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா நறுமணங்களின் ராணி வந்து ஏலக்காய். ஸோ அந்த ஏலக்காயில் ஒரு ரெண்டு ஏலக்காய் மூணு ஏலக்காய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இனிப்புக்கு நான் வந்து சீனியோ இல்லை அப்படின்னா ப்ரௌன் சுகரோ நான் சேர்த்துக்கலைங்க. நான் சேர்த்துக்கிட்டது என்னென்னா வெல்லம். வெல்லத்தை வந்து மிக்சியில் போட்டு அடிக்கிறதுனால முழுசாக போட்டால் மிக்சி ஜார் உடஞ்சி போயிடும். அதனால் கத்தியை வச்சு சும்மா இணக்கி அதை வந்து அப்படியே போட்டேங்க. ஸோ இதை போட்டுட்டு இது எல்லாத்தையும் வந்து மிக்சியில் அடிச்சுக்கணும். ஸோ மிக்சியில் அடிச்சுட்டா வேலை முடியாது, இன்னும் கொஞ்சம் இருக்குது. மிக்சியில் நல்லா நீங்கள் மையா கூட நல்லா அடிச்சுக்கோங்க. அடிச்சதுக்கப்புறம் இதை வந்து நல்லா வந்து நம்ம பால்கோவா ஷேப்புக்கு கொண்டு வர்றதுக்கு வந்து இதில் நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம், வெறும் நெய் மட்டும்தான். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், நான் வந்து பொரிக்கடலை நிறைய போட்டதுனால நெய் வந்து அதுக்கு ப தகுந்தபடி இல்லை. ஸோ அதனால நெய் வந்து பத்தலை பத்துக்கோங்க. சரி, ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நெய் போட்டு நம்ம கிண்டி பார்ப்போம், பத்துதா பத்தலையாங்கிறத அப்புறமா பார்த்துட்டு காணாட்டி அப்புறமா போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சேங்க. நானும் நெய்யை கொஞ்சம் சூடான உடனே இந்த பொரிக்கடலை மாவு மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதை போட்டு நல்லா கிண்ட கிண்ட நல்லா கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். கிண்டினாலும் வந்து அந்த பதம் கரெக்டாக வரல.
அந்த பதம் கரெக்டாக வரவே இல்லை பார்த்துக்கோங்க. Because வந்து இந்த மா இது வந்து இன்னும் மாவு மாவாக தான் இருக்குது. நமக்கு வந்து கொஞ்சம் கையில் உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா உருண்டை பதம் வரணும். அதனால கூட கொஞ்சம் நெய்யும் சேர்த்தேன் பார்த்துக்கோங்க. அதுக்கு மேலே நெய்யும் சேர்க்க முடியல, ஏன்னா நெய் கொஞ்சம் கம்மியாக வீட்டில் இருந்துச்சு. சரி எப்படியாச்சும் இதை நம்ம பண்ணி முடிச்சிடணும் அப்படின்ட்டு நானும் நெய்யை கொஞ்சம் சூடாக்கி ஊற்றி கிண்டிகிட்டே இருந்தேன். பட் இது இப்போ வந்து ஓரளவு கொஞ்சம் ஓகேவாக வந்துச்சு. சரி உருண்டை பிடிக்கிற பதம் வந்துச்சு. ஆனால் கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து இதை வந்து ஒரு பாத்திரத்தில் செட் பண்ணி இதை வந்து நம்ம கவுத்தி வச்சு பால்கோ மாதிரி செட் பண்ணலாங்கிறதான் பிளானு. ஸோ நான் ஓரளவு மாவை வந்து கிண்டிட்டேன் பார்த்துக்கோங்க. இந்த கிண்டின மாவை வந்து ஒரு தட்டில் வச்சுட்டு இந்த தட்டை குப்புற கவுத்து இன்னொரு தட்டு மேலே வச்சு அதிலிருந்து நான் வந்து பால்கோவா எடுக்கலாமாங்கிறது தான் வந்து நான் நினச்சி வச்சுருந்தேன். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், இந்த கிண்டி வச்சுருக்க மாவெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஒரு தட்டில் தட்டிட்டேன். தட்டிட்டு கரண்டியை வச்சு அந்த தட்டுக்குள்ளேயே வந்து அப்படியே செட் பண்ணிட்டேன். செட் பண்ணிவிட்டு அதை வந்து இன்னொரு தட்டு மேலே இப்போ வைக்க போகிறேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பெரிய ட்விஸ்ட்டே இருக்குது பார்த்துக்கோங்க. இது ஆக்சுவலி சிம்பிளாக ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம். பட் நான் வந்து ஒரு சரி நம்ம சூப்பராக ஒரு காணொலிக்காக எடுக்கலான்ட்டு எல்லாத்தையும் எடுக்கிறேன். சொதப்பலையும் சேர்த்து அப்படியே வந்து அந்த காணொலி ஃபுல்லாகவே கொண்டு வந்துட்டேன். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு சொதப்பல் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது செய்கிறதுக்கு நிறைய நெய் தேவை. நான் நெய்யை கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருந்தேன். அதனால இதை கொஞ்சம் நான் வந்து அப்படியே தட்டில் செட் பண்ணிவிட்டு குப்புற கவத்தினையும் பார்த்துக்கோங்க. குப்புற கவுத்திட்டு இப்போ நல்லா ஓரளவு செட் ஆகிடுச்சு. பட் இது வந்து கொஞ்சம் கட்டி பிடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே வந்துடும் அப்படின்னு நம்பிக்கையில் தட்டில் வச்சு குப்புற கவுத்தினையும் பார்த்துக்கோங்க. கவுத்திட்டு அந்த தட்டை எடுத்து பார்த்தா எடுத்து பார்த்தா நீங்களே கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் வர ரொம்ப பேசிக்கிட்டே போகிறேன். ஸோ தட்டில் வச்சு நல்லா தட்டிட்டேங்க. தட்டிட்டு எடுத்து பார்த்தா குறுக்க நிலநடுக்கம் வந்த மாதிரி வெடிச்சிட்டு எனக்கு இதை பார்த்தோன்னா மனசே ரொம்ப கஷ்டமாக போச்சு. அச்சச்சோ கஷ்டப்பட்டு இதாயிட்டே அப்படின்ட்டு அப்புறமா கத்தியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வெடிச்சது எல்லாத்தையும் வந்து சிமெண்ட் பூசுகிற மாதிரி பூசினேன் பார்த்துக்கோங்க. பூசிட்டு சரி நம்ம பால்கோ மாதிரி வெடுக்கணுமே அப்படின்ட்டு கத்தியை வச்சு குறுக்கால வெட்டினேன் பார்த்துக்கோங்க. குறுக்கால கத்தியை வச்சு வெட்டும் போதும் மறுபடியும் நிலநடுக்கம் பல இடங்களுக்கு பரவி விட்டது. சரி இப்படியே வந்து என்ன பண்ணுறதா தெரியாமல் இருந்தேன். சரி ஓகே இதை குழந்தைங்களுக்கு கொடுத்து பார்ப்போம், எப்படி சாப்பிட்றாங்களா, நல்லா இருக்கா, என்ன சொல்லுதுங்கன்னு பார்ப்பலாம்னு நினச்சேன் பார்த்துக்கோங்க. ஆனால் அதை எடுத்து எடுத்து கொடுக்கறதுக்கு முன்னாடியே அதை நல்லா உதிர ஆரம்பிச்சிட்டு, ஆனால் பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. பட் வந்து எனக்கு என்னடானா இது வந்து பால்கோவா மாதிரி நான் பண்ணணும்னு ஒரு கான்செப்டில் பண்ணேன்னா அது வந்து நமக்கு எடுத்து கொடுத்த உடனே உதிர ஆரம்பித்த உடனே சரி ஓகே இது பிடிச்சி சாப்பிட்றதுக்கு சரியில்லை, ஃபஸ்ட்டு வெட்டலாங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். அப்புறம் பார்த்தா சரி ஓகே நமக்கு எடுக்க எடுக்க ரொம்ப உதிர்ந்து மாவாக வருது. சரி ஓகே இந்த அட்டம்ப்ட் ஃபெயிலியரு, பட் இருந்தாலும் இதை வந்து நம்ம இன்னும் சரி பண்ணணுங்கிறதுக்காக என்ன பண்ணேன், என் பிள்ளைக்கு மட்டும் ஒரு வாய் கொடுத்தேன். அவள் இது ரொம்ப நல்லா சாப்பிட்டாங்க. எல்லாருமே ஆக்சுவலி நல்லா தான் சாப்பிட்டாங்க. என் பிள்ளை வாயெல்லாம் பார்த்தீங்களா, அவள் மாவு அரைச்சி இதை நெய்யெல்லாம் ஊற்றுறதுக்கு முன்னாடியே ஃபுல்லாக கையை வச்சு கிண்டிக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் சரி நெய் தான் பத்தாதா அப்படின்ட்டு நெய் இன்னும் கொஞ்சம் எடுத்து அந்த நெய்யை வந்து மறுபடியும் சூடாக்க ஆரம்பிச்சேன். சரி, இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்தாதான் வந்து அந்த பால்கோவா வந்து நல்லா இறுகும், இல்லை அப்படின்னா இருக்காது அப்படின்ட்டு நான் சொதப்பலாக பண்ணி வச்சு இந்த நிலநடுக்கம் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பால்கோவா மாவை கொண்டு தட்டிட்டேன். அது தட்ட தட்ட பார்த்தீங்களா மாவாக தான் வருது. ஸோ என்ன பண்ணுறது, மறுபடியும் இந்த மாவு கட்டியாக பால்கோவா வருமா அப்படின்ட்டு திருப்பிக்கா வந்து ஃபுல்லாக தட்டிட்டேங்க. தட்டிட்டு மறுபடியும் கிண்டு கிண்டுன்னு கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ கிண்டு கிண்டுன்னு கிண்ட ஆரம்பிச்சுட்டு மறுபடியும் உருண்டை பிடிக்கிறேன். மறுபடியும் பதம் கரெக்டாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் நம்ம வந்து பால்கோவா மாதிரி செட் பண்ணும்போது அது வந்து உடையாமல் குழந்தைங்க வந்து கையில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அதுனா அது நல்லா இருக்கும். உடஞ்சா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது பார்த்தீங்களா. அதனால நான் வந்து சரி நெய்க்கு வந்து கஞ்சத்தனம் பண்ணாமல் எக்ஸ்ட்ராவாகவே கொஞ்சம் நெய்யை வந்து ஊற்றிட்டேங்க. ஸோ நெய் ஊற்றுனதுக்கப்புறம் ஓரளவு பார்த்தீங்கன்னா ச ஆரம்பத்தில் வந்து நான் மாவு பிசைஞ்சதுக்கும் இப்போ மாவுக்கும் ஓரளவு வந்து ஓகே ஆகிடுச்சு. சரி ஓகே, மறுபடியும் இந்த பொரிக்கடலை மாவு வந்து மறுபடியும் தட்டில் வச்சுட்டு மறுபடியும் நம்ம குப்புற கத்து கவுத்தி மறுபடியும் வந்து அந்த பால்கோவா மாதிரி பீஸ் போடலாம் அப்படின்ட்டு மறுபடியும் தட்டில் வச்சு தட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. ஸோ இந்த வாட்டி ஓகே ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த நம்பிக்கையில் மறுபடியும் டபக்கு டபக்கடன்ட்டு ஃபுல்லாக தட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ தட்டி முடிச்சுட்டு உள்ள நல்லா செட் பண்ணிட்டேன். அந்த மாதிரி கேப்பே வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தட்டுக்குள்ளேயே வந்து நல்லா அமுக்கிட்டேன். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நெய் கொஞ்சம் நல்லா சேர்த்துருக்கனால அது கொஞ்சம் கட்டியாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் தட்டில் வெளியே எடுக்கும்போது எதுவும் சொதப்பிட சொதப்பிடக்கூடாதேன்னு நினச்சி தான் நான் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாம் கரெக்டாக ஸ்மூத்தாக போய்கிட்டு இருந்துச்சு பார்த்துக்கோங்க. பட் இருந்தாலும் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தட்டிலேருந்து அந்த சின்ன தட்டை வெளியே எடுக்கும்போது மறுபடியும் அதே மிஸ்டேக்கு என்னவாயிற்று என்றால் மறுபடியும் சிறு கீறல் விழுந்து விட்டது. பட் ஆனால் என்னென்னா லாஸ்ட் டைம் வந்து கீறல் விழும்போது நான் வந்து கத்தி வச்சு இது பண்ணும்போது அது வந்து செட் ஆகிட்டு மறுபடியும் வந்து மாவு மாதிரி உதிர்ந்துச்சு. பட் இந்த டைம் என்ன ஆயிடுச்சுன்னா மறுபடியும் வந்து நான் வந்து செட் பண்ணால் அது வந்து ஒட்டிக்குது. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு. பட் இன்னும் கொஞ்சம் நெய் சேர்க்கறதுக்கு வந்து நெய் இல்லை பண்ணு பற்றாக்குறை பார்த்துக்கோங்க. சரி இருக்கிற நெய் போதும், ஓவராக நெய் சேர்த்தாலும் உடம்புக்கு நல்லது இல்லை அப்படிங்கிறதுனால சரி நெய்யை கொஞ்சம் சேர்த்து வச்சு ஓரளவு அதை செட் பண்ணி நான் வந்து ஃபைனலி இப்படி தாங்க அந்த பால்கோவாவை நான் ரெடி பண்ணேன். பார்த்தீங்களா, பார்க்க அழகாக வந்துட்டு பார்த்தீங்களா. இடையில கொஞ்சம் ஒரு நிலநடுக்கம் இருக்கும், அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வீட்டில் பண்ணீங்க அப்படின்னா வீட்டில் நெய் இருந்துச்சுன்னா தாராளமாக சேர்த்து பண்ணுங்கள். இது உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட் போடும். ஸோ ஈவினிங் விளையாடுற குழந்தைங்க, எதுவுமே சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட் போடும். அதனால் உட்காந்து நீங்கள் இந்த தாராளமாக இந்த ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கலாம், ஈஸியாகவும் பண்ணிடலாம். நான் தான் கொஞ்சம் டைமை வந்து ஜா ஃபாஸ்ட்டாக எடுத்த மாதிரி இருந்துச்சு. பட் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக எல்லா பொரிக்கல்ல எல்லா அளவுமே கரெக்டாக பார்த்து பண்ணிங்கன்னா சூப்பராக பண்ணிடலாம். அப்புறமா வந்து இதை கத்தியை வச்சு கட் பண்ணி ஒரு ஒரு பீஸாக வந்து எல்லாத்துக்குமே கொடுத்து அவங்க எல்லாரும் எப்படி சாப்பிட்டாங்கங்கிறத நீங்களே இந்த காணொலியில் பாருங்கள். இந்த மாதிரி ஏதாச்சும் புதுசாக செஞ்சு சாப்பிட போகிறோன்னா என் பிள்ளைக்கு ஆர்வம் தாங்காது. அவள் தான் முன்னாடி வந்து இருக்கா சாப்பிட்றதுக்கு. ஸோ அப்படி கத்தியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பீஸ் போட்டேன் பார்த்துக்கோங்க. பட் என்னென்னா பீஸ் போடுற அளவுக்கு வரல பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துருந்தா கரெக்டாக வந்திருக்கும் போல். நம்ம என்னென்னா நெய்யில் கஞ்சத்தனம் பண்ணிட்டோம், அதான் பெரிய பிரச்சனையாக போச்சு. அடுத்த டைம் நெய் கொஞ்சம் கிடச்சதுக்கப்புறமா இந்த ஸ்வீட்டை வந்து பெருசாக பண்ணி அதை வந்து நாலு கடைக்கு கொண்டு போய் சேல்ஸ் பண்ணி பெரிய ஆளாயிடலாம்னு நினைக்கிறேன் பார்த்துக்கோங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. உங்கள் வீட்டில் பண்ணுறதா இருந்தால் நெய்க்கெலாம் கஞ்சமே பண்ணாதீங்க. உங்கள் பாட்டுக்கு அள்ளி எடுத்து ஊற்று பண்ணுங்க. அப்போ தான் வந்து நல்ல சூ சூப்பராகவும் இருக்கும். அதே சமயம் சாப்பிட்ற குழந்தைங்க நெய்க்கு தகுந்த வெயிட்டும் போடுவாங்க. பட் நான் இதை கட் பண்ண கட் பண்ண கொஞ்சம் கொஞ்சம் வெடிக்க தான் செஞ்சுது. பட் வந்து ஃபஸ்ட்டு வெடி இந்த கட் பண்ணும்போது மாவு மாதிரி வந்துச்சு பார்த்தீங்களா, எடுக்க எடுக்க உதிர்ந்து போகிற மாதிரி. பட் இது அந்தளவுக்கு உதிரல பார்த்துக்கோங்க. ஆனால் டேஸ்ட்டு நிஜமாக சொல்ல போனால் வேறு லெவலில் இருந்துங்க. இது செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் வந்து சீனி போட்டிருந்தா கூட அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. வெல்லத்துக்கும் கருப்பட்டிக்கும் எப்போவுமே வந்து அதை வச்சு நீங்கள் வந்து ஸ்வீட் பண்ணீங்க அப்படின்னாலே அது ஒரு தனி சிறப்பு தான். ஸோ எல்லா குழந்தைங்களும் அவ்வளோ ஆர்வமாக சாப்பிட்டாங்க. மொதல் பீஸ் என் பிள்ளை தான் எடுத்து சாப்பிட்டா. அவள் பார்த்தீங்களா ஆல்ரெடி சாப்பிட சாப்பிட மூஞ்செல்லாம் ஆக்கி ஆக்கி எப்படி சாப்பிட்ருக்கா அப்படின்ட்டு. அவள் ரொம்ப அவளுக்கு ரொம்ப ஜாலியாகிட்டு, ஐ அம்மா என்னமோ கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு அவள் ஆர்வமாக வாங்கி அவள் வாயில் வச்சு சாப்பிட்ற ரியாக்ஷன் என்னங்கிறத நீங்களே பாருங்கள். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து பத்து மாதம் குழந்தையிலேருந்தே கொடுக்கலாம். ஆனால் ஒரு வயசு கீழே இருக்க குழந்தைங்களுக்கு இனிப்பு ரொம்ப கொடுக்க வேண்டாங்கிறனால ஒரு வயசுக்கு மேலேயே நீங்கள் வந்து இந்த ஸ்நாக்ஸை ஆரம்பிக்கலாம். என் பிள்ளைக்கு ஒரு வயசு ஆயிடுச்சுங்க, அதனால இவ இதை அழகு போல் சாப்பிட்டா. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணிவிட்டு இதை வந்து குழந்தைங்க சாப்பிட்றாங்களா என்னன்னு சொல்லுங்கள். என் பிள்ளை சாப்பிடும்போது கொஞ்சம் கீழே விழுந்துட்டு பார்த்துக்கோங்க. அதே வந்து அவளுக்கு தூரப்பட மனசில் இருந்தாலும் எடுத்து சாப்பிட்டா. ஸோ என் பிள்ளைக்கும் எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் நான் பண்ண ஹெல்த்தியான பொரிக்கடலை பால்கோவா இதுதான். ஸோ நீங்களும் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா? பட் எப்படி பண்ணீங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி குழந்தைங்களுக்கான ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் ரெசிபீஸுக்கு மறக்காமல் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். ஊட்டச்சத்து நிபுணருடன்.